விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
யூடியூப் பிராங்க் ஷோ மூலம் பிரபலமான bijili ramesh நேற்று முன்தினம் இரவு அவரது வீட்டில் உயிரிழந்தார். சினிமாவில் அவருக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைத்து வந்த சமயத்தில் நிகழ்ந்த ரமேஷின் உயிரிழப்பு அவரது குடும்பத்தினரை உச்சக்கட்ட சோகத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. ரமேஷின் இறுதிச் சடங்கு நேற்று மாலை நடைபெற்றது. சூழல் இவ்வாறு இருக்க பிரபல யூடியூபரான விஜே சித்து பிஜிலியின் உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்திய பிறகு செய்தியாளர்களிடம் பேசுகையில் கொஞ்சம் கோபமடைந்து விட்டார். யூடியூப்பால் பிரபலமடைந்தவர்கள் இங்கு ஏராளமானோர் இருக்கிறார்கள். சினிமா என்ற மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்குள் செல்வதற்கும் விரைவிலேயே புகழ் அடைவதற்கும் யூடியூப் சிறந்த தளமாக காணப்படுகின்றமை யாராலும் மறுக்க முடியாது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் 22 மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
அந்த வகையில் பிஜிலி ரமேஷுக்கும் யூடியூப் சிறந்த தளமாக அமைந்தது.
இதுதான் தவறான விஷயம்.
விஜே சித்து என்ற பிரபல யூடியூபர் செய்த பிராங்க் ஷோ மூலம் பிரபலமாகி சமூக வலைத்தளங்களில் ஜொலிக்க ஆரம்பித்தார் bijili ramesh. பிறகு அவருக்கு சினிமா வாய்ப்புகளும் வர ஆரம்பித்தன. அதன்படி கோமாளி, நட்பே துணை, காத்துவாக்குல ரெண்டு காதல் உள்ளிட்ட படங்களில் bijili ramesh நடித்தார். இவரின் வெகுளித்தனமான பேச்சும் உடல் மொழியும் சினிமா ரசிகர்களையும் கவர்ந்தது. இதன் காரணமாக ரமேஷுக்கு பட வாய்ப்புகள் தொடர்ந்து வர ஆரம்பித்தன. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி எப்படியாவது மேலே வந்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் உழைக்க ஆரம்பித்தார் bijili. ஆனால் அவருக்கு யமனாக வந்து நின்றது குடிப்பழக்கம். ஏற்கனவே அவர் குடிக்கு அடிமையாகியிருந்தார். அதன் விளைவாக அவரது கல்லீரல் பாதிக்கப்பட்டது. அதனால் படுத்த படுக்கையானார். தொடர்ந்து அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. எப்படியாவது அவரது உடல் நலம் தேற வைத்துவிட வேண்டும் என்று அவரது குடும்பத்தினர் தீவிரமாக முயற்சி செய்தனர். இந்தியாவின் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் சிகிச்சை அளிப்பதற்கான நிலையை எல்லாம் ரமேஷின் உடல் கடந்து விட்டதாக கையை விரித்தனர். இருந்தாலும் நம்பிக்கையை விடாத ரமேஷின் குடும்பத்தினர் சிகிச்சை அளித்து வந்தனர். இந்நிலையிலேயே நேற்று முன்தினம் அவர் தனது வீட்டில் உயிரை விட்டார். அவரது உயிரிழப்பு குடும்பத்தினரை நிலைகுலைய செய்திருக்கிறது. ஒரு பக்கம் பிரிந்த கணவர், மறுபக்கம் வளரும் மகன் என செய்வதறியாது திகைத்து நிற்கிறார் ரமேஷின் மனைவி மோகனா. ரமேஷின் இறுதிச் சடங்கு நேற்று மாலை சென்னையில் நடந்தது. பிரபல யூடியூபரான விஜே சித்துவும் தனது இறுதி அஞ்சலியை செலுத்தினார். இறுதி அஞ்சலியை செலுத்திய பிறகு செய்தியாளர்களிடம் பேச முற்பட்ட போது அங்கிருந்த ஒரு செய்தியாளர், காலையில் இருந்து நின்று கொண்டிருக்கிறோம், ஏதாவது கண்டென்ட் கொடுத்துவிட்டு போங்கள் என்று கூறினார். இதை கேட்டு கோபமடைந்த சித்து, சாவு வீட்டிலுமா கண்டென்ட், கண்டென்ட்டுக்காக நாங்க வரல, தப்பா பேசுறீங்க.
கன்டெண்ட் கொடுத்துருப்போம், காலிலேருந்து வெயிட் பண்ணுறேன்னாரு. கன்டெண்ட் கொடுக்கறதுக்கு நம்ம இங்கே வரல. அது ரொம்ப நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. குடிக்கக்கூடாது, அவ்வளோதான். வேறு என்ன? குடிச்சு தான் உடம்பு சரியில்லாமல் போகுது. குடிக்காமல் இருந்தால் நல்லாயிருக்கும். வேறு என்ன?
எங்களால் மட்டும் அவர் வளரவில்லை, அவரால் நாங்களும் தான் வளர்ந்திருக்கிறோம் என்றார்.
அப்படிலாம் கிடையாதுங்க. 100 பேர் சொல்லுவாங்க, அப்படிலாம் கிடையாது. அது அந்த நேரம் அவராலையும் தான் நம்மளும் வளர்ந்தோம். அப்படி எடுத்துக்க முடியாதுல்ல. அவருக்கும் நடந்தது, நமக்கும் நடந்தது, அவ்வளோதான். ஆனால் இவ்வளோ சீக்கிரம் இவருக்கு இது நடக்கக்கூடாது. அதுதான் வருத்தமாக இருக்குது.
முன்னதாக bijili ramesh சிகிச்சையில் இருந்தபோது சித்து இலங்கை மதிப்பில் சுமார் 1,78,000 ரூபாவை கொடுத்து உதவினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.